ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு நல்ல நாள். இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் வீட்டில் எல்லாரும் மகிழ்ச்சியாக தீபத்தை ஏற்றி குலதெய்வம் மற்றும் குடும்ப தெய்வம், இஷ்ட தெய்வம், இந்த மாதிரி எல்லா தெய்வத்துக்கும் இந்த நாளன்று ஏற்றக்கூடிய தீபம் கண்டிப்பாக உங்களுக்கு தெய்வத்தின் அருள் கிடைக்கும். ஒரு காலர் இருக்காங்க, பார்ப்போம். வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், யார் பேசுகிறீங்க?
நான் ஏஎல்ஆர்சி பேசுகிறேன் ஐயா.
எழிலரசி, சொல்லுங்க. தீபத் திருநாள் வாழ்த்துக்கள். என்ன doubt?
Same to you sir.
என்ன டவுட்டு?
டவுட் இல்லை சார், எங்கள் ஹஸ்பண்ட்க்கு கேட்கணும்.
ஹஸ்பண்டோட டேட்டா பற்றி சொல்லுங்கள்.
30/8
30 ஆகஸ்ட்.
1975.
நேரம்?
6:30 PM.
Okay. பிறந்த ஊர்?
திருப்பத்தூர்.
ஓகே ஓகே, சொல்லுங்க, என்ன கேட்கணும்?
அவருடைய அண்ணனுக்கு வாரிசு இல்லை ஐயா, அவருடைய ப்ராப்பர்ட்டி இவருக்கு கிடைக்குமா?
அண்ணன் யாரு? குரு. அந்த குரு வக்கரமாயிருக்கு. குரு அவருக்கு வந்து அண்ணன் பாருங்க 0 டிகிரியில் இருக்கார். சரி, அண்ணனுக்கு வாரிசு இருக்கா, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரன் போய் 8ஆம் இடத்துல 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கார்.
ஓகே.
ஸோ அதனால் வாரிசு இல்லைங்கிறது உண்மை. அந்த சொத்து குறிக்கக்கூடியது குரு. கண்டிப்பாக தம்பி கொடுப்பார், கவலைப்பட வேண்டியதில்லை.
எப்போ கிடைக்கும் ஐயா?
இப்போ இவருக்கு சனி திசை கேது புத்தி நடக்குது. சனி திசை சுக்கிர புத்தி வரும்போது கிடைக்கும்.
லக்ஸுரி கார் வாங்குவோமா ஐயா?
4ஆம் இடத்துக்கு அதிபதி தான் லக்ஸுரி. அந்த 4க்குடையவன் சுக்கிரன். அந்த சுக்கிர புத்தியில தான் அந்த காரும் அமையும்.
ஓகே, அப்பதான் ஃபாரின் ட்ரிப் எப்போ டூர் அந்த மாதிரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்களா? ஃபாரின் டூர்
சூரியன் பார்க்குது இல்லை, கண்டிப்பாக போவீங்க. இப்போ இடையில ஏதாவது எங்கேயாவது போகணும்னு பிளான் பண்ணீங்களா?
எப்போ எங்கேயும் பிளான் சொல்லியிருக்காரு, ஆனா இன்னும் அதுக்கான இது பண்ணலைங்க, எதுவும் பண்ணல. ஃபாரின் ட்ரிப்பு
நடந்துடும், டக்குன்னு நடந்துடும்.
அப்படிங்களா ஐயா? எப்போ போவோங்க ஐயா ஃபாரின் ட்ரிப்பு?
2026 ஏப்ரலுக்கு மேலே.
ஓகேங்க ஐயா, ஓகேங்க ஐயா.
நன்றி.
சொத்து கிடைக்குமா ஐயா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
வணக்கம்.
இந்த மாதிரி ஒரு இஷ்டப்பட்ட சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு 4ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் தொடர்பு இருக்கணும். அதுக்கு குரு பார்வை இருக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தில் கிடைக்கும். இப்போ இன்றைக்கி தீபத் திருநாள் பண்ணிக்கு பார்த்தீங்கன்னா என்ன வேண்டுதல் வைக்கிறது பாருங்கள். குடும்ப தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம், 5 விளக்கு கண்டிப்பாக. நம்ம எப்பயும் வீட்டில் எத்தனை ஏற்றுறோன்னு தெரில, பட் ஆனால் அதை பொறுத்து நம்ம வந்து வீட்டில் ஏற்றிக்கலாம். வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார், நல்லா இருக்கு சார்.
ரைட்டு, யாருக்கு பார்க்கணும்?
சார் அபிராமிக்கு தாங்க சார். அது எப்போ வருவாங்க என்னன்னு கேட்குறேன்.
எப்போ என்னோட அபிராமி வரும்?
ஆமாம்,
ரைட்டு, டேட்டா பற்றி சொல்லுங்கள் அபிராமியோடது.
11/1/95. 95 சார்.
11/1/95. நேரம்?
நேரம் 4:25 PM.
Okay, 30 வயசு ஆயிடுச்சு. ராகு திசை, புதன் புத்தி முடியட்டும். ஏன்னா புதன் வந்து இவங்களுக்கு 8ல் இருக்கு. 8ல் இருந்தனால தான் அந்த மாதிரி எல்லாம் காணாமல் போனது, அந்த மாதிரிலாம் நடந்தது.
சரிங்க சார். சரிங்க சார்.
இந்த 8ல் இருக்கக்கூடிய புதன் புத்தி முடியறதுக்கு ஏப்ரல் மாதம் இருக்குது. ஏப்ரல் மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அப்படிங்களா சார்?
ஆமாம்
அக்டோபர் வரைக்கும் அவங்க குரு வக்ரமெல்லாம் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லியாங்க.
ஆமாம். இப்போ குழந்தைங்கள நீங்கள் தான் பார்த்துருக்கீங்களா?
என்னங்க சார்?
குழந்தைங்க அவங்க பார்த்துக்கிறாங்களா?
இல்லைங்க சார், அது ஒன்றும் ட்ரை பண்ணிட்டு தான் சார் இருக்கோம் டெய்லி.
ரைட் ரைட், ஓகே. அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
அதான் சார், இப்போ தம்பிக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு சார்.
Very good.
அதனால சொன்ன மாதிரி ஆயிடுச்சு சார். நீங்கள் சொன்ன மேரேஜ் ஆயிடுச்சு.
அது ஏற்கனவே ஒரு தடவை நீங்கள் கேட்டிருந்தீங்களே, தம்பிக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு கேட்டிருந்தீங்களோ?
நான் லைவ்ல கேட்டிருந்தேன் சார்.
என்ன சொன்னேன்?
லைவ்ல தான் உங்கள் சமூகத்திலே ஆயிடுங்க, எப்படியும் கார்த்திகை மார்கழிக்குள்ளே முடிஞ்சிருங்க, ஃபிக்ஸ் ஆயிரும் அப்படின்னீங்க.
ஆ ஆ very good,
இப்போ மாசியில் இப்போ மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிட்டுருங்க.
right right, very good.
அதனால தான் சரி தகவல் கொடுத்தா அவங்க எல்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை ஒன்றும் காணுங்க. அதனால தான் என்னன்னு கேட்கலான்ட்டு இப்போ.
இல்லைங்க, மார்ச் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரிங்க சார்.
ஒன்றும் கவலைப்படாதீங்க. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையா?
ஓகே, கரெக்டாக இருக்குது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார். இப்போ இவங்க ஏதோ வந்தாங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்குமா சார், போகிற இடத்துல கேட்பாங்களா சார்?
ஒரு கௌரவம் இருக்கும்.
அதுக்காக தான் கேட்குறேன் சார் நான்.
அந்த 8ல் இருக்கக்கூடிய புதன் அதுக்கு சம்மதப்படாது. கவலைப்படாதீங்க, டக்குன்னு முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க.
சரிங்க சார். நான் வேறு ஏதாச்சும் போயிட்டு வரணுமா சார்?
ஓகே.
எங்கேயாச்சும் கோயிலுக்கு அவங்க ஏதாவது உங்கள் கல்யாணத்துக்கு வர வைக்கிறதுக்கு ஏதாச்சும்?
எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு வந்து புதன் நல்லா தான் இருக்குது. இவங்களது பிரகாரம் போனாலும் ஒன்றும் ஆகாது. ஏப்ரலுக்கு மேலே பார்த்துக்கலாம்.
சரிங்க சார்.
ஓகே, நன்றி.
வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சொல்லுங்க.
சார் நான் ஒரு 4 மந்த்ஸ் முன்னாடி பேசினேன். 4 மந்த்ஸ் முன்னாடி எங்கள் அண்ணன் பையனுக்கு வேலைக்கு கேட்டிருந்தேன்.
ஆமாம்,
அவருக்கு வேலை கிடச்சிருச்சு இப்போ.
ராஜேஸ்வரி ஃப்ரம் மும்பை,
ஆமாம் சார், கண்டிப்பாக கிடைக்கும்னு சொன்னீங்க.
கரெக்டா?
அடுத்த 1 மந்த்லேயே 2 மந்த்ஸ்லேயே கிடச்சிருச்சு வேலை.
ரைட், வாழ்த்துக்கள், நல்ல சந்தோஷம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டவர் அதான் சொன்னார்.
அப்புறம்
அவர் ஆக்சுவலாக வந்து அவங்க மிஸ்ஸஸ் வந்து காணா போயிட்டாங்க, வந்துடுவாங்கன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு கிடச்சிருச்சு, உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு.
ஓ ஓ ஓ ஓ அப்புறம் மருமகளுக்கும் அண்ணன் மருமகளுக்கும் கன்சீவ் ஆயிருக்கா சார்.
கேட்குறக்கே சந்தோஷமாக இருக்குது. இப்போ எதுக்கு கூப்பிட்ருக்கீங்க? நன்றி சொல்லவா? ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி 1 இயர்.
ஐய், சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம், வாழ்த்துக்கள்.
ஆ
இந்த தீப திருநாளில் உங்களுடைய மருமகள் நல்ல விதமாக அதிர்ஷ்ட குழந்தையை பெற்றெடுக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார், நன்றி சார். ஒரே ஒரு இது சார், எனக்கு மட்டும் கொஞ்சம் பார்க்கணும்.
ம். ராஜேஸ்வரிக்கு பார்க்காம வேற என்ன வேலை? பார்த்துடலாம், சொல்லுங்க.
28/9/75 sir.
28
9
9
75
75.
95 AM RN.
அந்த மாதமே கன்சீவ் ஆயிடுச்சா?
ஆமாம் சார், ஆமாம். இப்போ அவங்க 3 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆகி 4th start ஆகிருக்கு அவங்களுக்கு.
சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லது.
ம் ம் நீங்கள் 1 இயர்க்குள்ளே கண்டிப்பாக நல்ல நியூஸ் வரும்னு சொன்னீங்க.
ம் ம்
அடுத்த 1 மந்த்தில்
எல்லாம் குருவோட ஆசீர்வாதம். சரி, ரைட். இப்போ என்ன கேட்கணும்?
ஹெல்த் இஷ்யூஸ் தான் சார் பார்க்கணும் எனக்கு.
திருவாதிரை,
ஆமாம் சார்.
திருவாதிரை துலா லக்னம், வயசு 50 முடிஞ்சிருச்சு.
ஏதோ
என்னவா சனி
ஆமாம் சார். ஏதோ சர்ஜரி ஆகிற மாதிரி இருக்குங்களா?
இந்த பார்ப்போம்.
கால் தான் அடிக்கடி ப்ராப்ளமாக இருக்கு.
குரு வக்கரமாக இருக்குது, குரு மேலே சனி போயிட்டுருக்கு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே, அதெல்லாம் ஒன்றும் வராது, கவலைப்பட வேண்டாம்.
சர்ஜரி மாதிரி எதுவும் வராது இல்லைங்களா சார்?
வராது வராது. ராகு தொடர்புலேருந்து வெளியே வந்துருச்சு. ஸோ கவலைப்பட வேண்டியதில்லை, நல்லா இருக்குது.
ம் கால் தான் ப்ராப்ளமாக இருக்குது, ஒன்றும் ஆகாதுல்ல சார்?
இருக்கட்டும் இருக்கட்டும். அது வந்து குரு வந்து உங்களுக்கு மீனத்தில் தானே இருக்குது,
ஆ ஆ
அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் வராது, கவலைப்படாதீங்க. ராகு நல்ல இடத்துல தான் இருக்குது, கண்டிப்பாக சரியாயிடும், கவலைப்படாதீங்க.
சரியாயிடுமா சார்? சரிங்க சார், சரிங்க.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிடுறேன்.
ஓகே. எதுவும் பரிகாரம் பண்ணுங்க. கண்டிப்பாக சார், இன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார்.
ஆ,
பரிகாரம் எதுவும் பண்ணாங்களா காலுக்கு?
ராகு பகவானுக்கு மட்டும் வழிபாடு செய்யுங்க, போதும்.
சரிங்க சார். ராகு காலத்தில் வீட்டில் விளக்கு போட்டால் கூட போதும் இல்லை சார்?
ஓகேவா? அதுவே போதும்.
ம் ஓகே sir, thank you.
ஓகேவா? Okay, thank you.
Okay sir, நன்றி சார். ம்.
வணக்கம்.
ஒடியா ஒடியா.
வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நமக்கு
ஹலோ, வணக்கம்.
ஹலோ. வணக்கங்க ஐயா.
சொல்லுங்கம்மா, எங்கேருந்து கூப்பிட்றீங்க?
நாங்கள் உடுமலையிலேருந்து கூப்பிட்றேங்க.
சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்களா? இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம்.
இல்லை பேசியிருக்கேங்க ஐயா, பேசியிருக்கேங்க.
உடுமலைப்பேட்டையிலேருந்து என்ன பேசுனீங்க? நான் என்ன சொன்னது நடந்துச்சா? என்ன ஏது?
இப்போ பையன் படிப்புக்காக கேட்டேங்க, இப்போ படிச்சுட்டு இருக்கிறாப்பிடிங்க.
நல்லா படிக்கிறாரா?
இல்லைங்க, சுமாராக தான் படிச்சுட்டு இருக்கிறாப்பிடிங்க. 11th படிக்கிறாப்பிடிங்க.
ம்,
மார்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அதான் +2ல நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணுவானா அப்படின்னு தான் கேட்கலான்னு.
கேட்டுருவோம். சொல்லுங்கள், டேட் ஆஃப் பர்த்து.
11/8/2009ங்க ஐயா.
11/8/2009.
ஆமாங்க.
நேரம்?
காலை 5:05ங்க.
எங்கே? உடுமலைப்பேட்டையில் தான் பிறந்தாரா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க.
16 வயசு ஆயிடுச்சு. நல்லா இருக்கு, எந்த குழப்பமும் இல்லை. ஏங்க, கேது திசை குரு புத்தி நடந்துட்டு இருக்குது.
சரிங்க.
அப்புறம் கொஞ்சம் படிப்பில் மந்தம் இருக்கும், ஆனால் படிச்சிருவார். +2 கண்டிப்பாக பாஸ்.
சரி சரிங்க. நல்ல மார்க் வாங்குவாங்க அப்படிங்களாங்க ஐயா? அப்போ சனி புத்தி வருதுங்க கேதுல.
ஆமாம், சனி புத்தி நல்ல புத்தி தானே அவருக்கு. சனி இவருக்கு 2ல் தானே இருக்கார், படிப்பை கொடுக்கக்கூடிய இடத்துல தானே இருக்கார்.
சரி சரிங்க. அதான் நல்லா மார்க் பண்ணி வாங்கிடுவாங்களா, அதான் பயமா இருக்குதுங்க ஐயா. அதுக்காக தான் கூப்பிட்டேங்க.
உங்கள் பையனுடைய லக்னத்தை குரு பார்க்கின்றார்.
சரிங்க ஐயா.
குரு பார்வை கண்டிப்பாக உங்கள் பையனை நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடும், கவலைப்படாது.
சரி சரிங்க. நல்லா வேலைக்கு போயிடுவாங்களா? அந்த மாதிரி ஏதாவது சமைப்பு இருக்குதுங்களாங்க ஐயா?
கண்டிப்பாக 10ஆம் அதிபதி செவ்வாய் 11ஆம் இடத்தில், 10 11 நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் தெளிவாக இருக்குது.
சரி சரிங்க.
சொத்துள்ள நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணுவார், ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி. +2 மார்க் வந்தோடனே கூப்பிடுங்க.
நன்றி.
ஓகே,
கண்டிப்பா கூப்பிடுறேங்க. நல்ல மார்க் வாங்கிடுவா அப்படி இல்லைங்க +2லைங்க.
வாங்குவார், நீங்கள் கூப்பிடுறீங்க.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
நன்றி நன்றி.
சரிங்க.
ஹலோ, வணக்கம். அடுத்த காலர். அப்போது ஒரு ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, சின்ன சின்னதான ஒரு வழிபாடு முறைகளால் ஜாதகத்தில் இருக்கின்ற அமைப்பை மாற்ற முடியாது. சின்ன சின்ன வழிபாடு முறைகள், பெரிய பெரிய வழிபாடு முறைகள், ஆனால் அதை தாங்கும் சக்தியை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். வணக்கம்.
ஹலோ சார், வணக்கம்.
வணக்கம். வணக்கம். யார் பேசுகிறீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்கள் யாருன்னு தெரியலையே.
நான் பாலாஜி, தஞ்சாவூர்ல இருந்து சார்.
பாலாஜி ஃப்ரம்?
நான் ஒய்ஃபுக்கு பார்க்கணும்.
பாலாஜி ஃப்ரம் எந்த ஊர்ல இருந்து?
தஞ்சாவூர், தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். சொல்லுங்க ஐயா, யாருக்கு பார்க்கணும்? யாருக்கு?
மனைவி.
உங்கள் டவர் கரெக்டாக இல்லை, கொஞ்சம் வெளியில் வந்து பேசுங்க.
ஒரு நிமிஷம் சார். இப்போ ஓகேவா?
ஓகே, குட். சொல்லுங்கள்.
என் மனைவிக்கு பார்க்கணும் சார்.
மனைவியோட பிறந்த தேதி சொல்லுங்கள்.
2 டிசம்பர்
2 டிசம்பர்
2000.
2000. நேரம்
டைம் வந்து
4:50 PM.
4:55 மதியம்.
ம்,
ம்
ஓகே. என்ன சார் கொஸ்டின்னு?
சார், ரெண்டு விஷயம் சார்.
ஆ
இப்போ நான் வந்து தஞ்சாவூர்ல இருக்கிற பிளேயர் இவங்க பேர்ல ஒரு பிளாட் வாங்கலான்ட்டு ஒரு 6 மாசம் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்க மாட்டேங்குது.
ம்
ஒன்று கிடைச்சாலும் இப்போ ஒரு பிளாட் வந்து வந்து வாஸ்து சரியில்லைன்ட்டாங்க. அதாவது தென்மேற்குல வந்து கட்டாயிருந்தது.
ம்
தெற்கும் மேற்கும் ஒரு அந்த கார்னர் பிளாட் கட்டாயிருந்தது.
ம் ம்
அதனால நான் சொல்லிட்டேன். நானும் அலைஞ்சு திரியிறேன் சார், கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சாலும் ரேட்டு கூட இருக்குது, ஏதோ ஒன்று ஒத்து வர மாட்டேங்குது.
ம் ம்
ரெண்டாவது, இவங்களோட பூர்வீக சொத்து வந்து இவங்க விற்கணும்னு விரும்புறாங்க.
ம்
அது எப்போ விற்கும்?
ரைட். இவங்க ரிஷப லக்னம்,
வேலை எப்போ கிடைக்கும்?
லக்னத்தில் குரு. இவங்களுக்கு 4ஆம் அதிபதி சூரியன். அந்த சூரியன் வந்து லக்னத்தை பார்க்குறாங்க. 100% இப்போ கார்த்திகை மாதத்தில் நீங்கள் முடிவெடுத்தால் கண்டிப்பாக நடக்கும்.
ம், ம்.
இப்போ ஆல்ரெடி நீங்கள் அந்த பிளானில் தான் இருப்பீங்க.
ஆமா சார், ஆமா சார்.
அது எக்ஸிக்யூட்டிங் ஆகிற டைம் வந்து இப்போ இன்னும் 20 டேஸ் இருக்குது.
ஓகே சார்.
அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து இவங்க பூர்வீக சொத்துக்குரிய கிரகம் புதன். அந்த புதனும் அதே நேரத்தில் சூரியனோட சேர்ந்து சனி பார்வை பெற்று குரு பார்வை பெற்றிருக்குது. இது சரியான காலகட்டம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மார்ச்சுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு நல்ல தகவல் வரும்.
ஹலோ.
மார்ச்சுக்குள்ளே நல்ல தகவல் வரும். Hello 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 hello. Okay. வணக்கம். வணக்கம், எங்கிருந்து யார் பேசுறீங்க?
ஹலோ
ஹலோ, வணக்கம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், யார் எங்கேருந்து பேசுறீங்க?
ஐயா முருகேசன், நாமக்கல்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா நல்லா இருக்கீங்க, நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். தீப திருநாள் வாழ்த்துக்கள்.
ஐயா
என்ன கேட்கணும்?
ஐயா அந்த ஐயா பையன் தான் ஸ்கூலுக்கு அனுப்ப முடியலைங்கய்யா, கொஞ்சம் பொருளாதாரம் தான் இதா இருக்கு.
ஆ ஆ
அதுக்காக தான் ஐயா சரி எப்படி என்ன கேட்கலான்ட்டு ஐயா.
இல்லை, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை ஸ்கூலுக்கு போயிடுவார், கவலைப்படாதீங்க.
ஐயா இன்னொன்னு ஐயா கேள்வி, இந்த வீடு வச்சு கடன் வாங்கியிருக்கேன் ஐயா, அது கொஞ்சம் ப்ரெஷர்ல இருக்கு.
ஆ
அதுக்கு ரெண்டு இதுக்கோசம் தான் கேட்டேன். அது டேட் ஆஃப் பர்த் சொல்றேன்.
கண்டிப்பாக அன்னைக்கே சொல்லிட்டேன், அந்த ப்ரெஷர்லேருந்து நீங்கள் ரிலீஸ் ஆயிடுவீங்க, உங்களுக்கு ஜப்தி ஆகாது.
ஆகாதுங்க ஐயா. அதை கேட்டா அந்த மாதிரி தான் கொண்டுட்டு போயிட்டு இருக்காங்க இப்போ.
வராது வராது வராது, கவலைப்படாமல் இருங்க.
சரிங்க சரிங்கய்யா, நன்றிங்க நன்றிங்க.
நன்றி நன்றி நன்றி. ம். வணக்கம்.
வணக்கம், யார் பேசுறீங்க? கட் ஆயிடுச்சு. வணக்கம்.
சார்.
வணக்கம், யார் பேசுறீங்க?
அது பிஎஸ்என்எல் கட் ஆயிருச்சு, அதான்.
ஓகே ஓகே, அதான் விஷயம் வந்து கண்டிப்பாக வர்ற ஏப்ரலுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த பழைய சொத்து பிரச்சனை சால்வ் ஆகிடும்.
சரி சார். இப்போ இது பிளாட் அமையுமா சார்?
அதான் நான் சொல்லிட்டேனே, இப்போ சரியான நேரம் 20 நாளைக்குள்ளே ஒரு பிளாட் கிடைச்சே தீரணும்.
Okay sir. இது உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை எப்போ சார்? அதுவும் தீவிரமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
கிடைச்சிரும். இப்போ வந்து உங்களுக்கு யாராவது ரவிங்கிற ஆள், கார்த்திங்கிற ஆள் யாராவது இடம் காமிச்சிருக்காங்களா?
ஆமா சார், ரவின்ட்டு காமிச்சாங்க.
கேட்கறதுக்கு நம்புற மாதிரி இருக்கா? நான் எங்கேயோ இருக்கேன், நீங்கள் எங்கேயோ இருக்கீங்க, எப்படி அந்த பேர் வருது பார்த்தீங்களா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அவர் காமிக்கிற இடம் புக் ஆயிரும்.
Okay sir, okay sir.
Thank you, வாழ்த்துக்கள்.
Thank you sir. இது கவர்மெண்ட் வேலை சார்?
கிடைக்கும் கிடைக்கும், இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும்.
Okay sir.
Okay, இந்த மாதிரி தான் ஒரு ஜாதகத்தில் எந்த நபரை நீங்கள் சந்தித்த பின்பு உங்கள் வாழ்வில் மலர்ச்சி ஏற்படும்? இது ஒரு பெரிய கேள்வி. ஒரு நபரை சந்திப்பது அப்படிங்கிறது வந்து இது ஒரு பெரிய சாஸ்திர பிரபலம். இதுக்கு பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, முக்கியமான நபரை நம்ம சந்திக்க போகிறோம். ஒருத்தரை சந்தித்த பின்பு என் வாழ்வில் மலர்ச்சி ஏற்பட்டது, அதுக்கப்புறம் என் வாழ்க்கையில் இந்த பேர் கிடைச்சது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுடைய சேனலில் நிறைய பேருக்கு நிறைய சொல்லி நடந்திருக்கு. அது நிறைய பேர் சந்தோஷமாக கேட்டிருக்காங்க. ஒரு காலர் இருக்காங்க, பார்ப்போம். வணக்கம்,
ஹலோ, வணக்கம் சார். நாங்க அரியலூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறோம் சார்.
சொல்லுங்கள் மேடம், எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கோம் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
அரியலூர்னால எனக்கு உங்கள் ஞாபகம் தான் வரும், ராஜேஸ்வரி மேடம் தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆ, ஆமாம் சார், ஆமாம் சார்.
சொல்லுங்க.
இப்போ அவருக்கு வந்து 2/11/1973 சார். 7/11.
எதுக்கு இன்னைக்கு 2 சொன்னீங்கன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. 7/11.
10 11 2 2/11 தான் சார்.
ஓகே, 2.
2 1973 சார்.
நேரம்
நேரம் வந்து சாயந்தரம் மணி 7:15.
ஓகே.
இவருக்கு இப்போ சனி தசை நடக்குது சார். அது 2ல இருக்கு. ஆனால் 8ல ராகு கால் வாங்கியிருக்கு. அது நல்லது இருக்குமா? ஆயுளுக்கு எதுவும் பிரச்சனை இருக்காதா சார்?
இவர் லக்னம் ரிஷப லக்னம், 2ல சனி, அவர் திருவாதிரை கால் வாங்கியிருக்கிறது கரெக்டு. ஆனால் கால் வாங்கின கிரகம் வந்து ராகு, அவர் 8ல போய் உட்காந்துட்டாரு.
ஆமாம் சார். லக்னம். ஆ, ஆமாம். ஆ.
ஒரே பயமாக இருக்கு சார், என்ன சார் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஆமாம் சார். ஆ.
லக்னத்தை குரு பார்க்கறதுனால பயம் இல்லை.
சரிங்க சார்.
அது மட்டும் இல்லாமல்
ஆ.
ஒரு குரு பார்வை என்பது பலம்.
சரிங்க.
அந்த குரு லக்னத்தை பார்த்து மூன்றாம் இடத்தையும் பார்த்துடுறார்.
ஆ.
மூன்றாம் இடம் என்பது ரிஷப லக்னத்திற்கு என்ன ஸ்தானம்?
முயற்சி.
முயற்சி மட்டும் சொல்லக்கூடாது,
ஆ, ஆ.
மாரகஸ்தானம்.
ஓ!
சரிங்க சார். ஆ.
ரிஷப லக்னத்திற்கு மாரகாதிபதிகள் இருக்கக்கூடிய 3ஆம் இடமும் 8ஆம் இடமும்.
ஆ, ஆ, ஆ.
அப்போ 3ஆம் இடத்துக்கு அதிபதி சந்திரன் குரு கூட போய் அந்த 3ஆம் இடத்தையும் பார்த்துடுறார்.
ஆ, ஆ.
ஸோ அதனால ஆயுள் நல்லா இருக்கும்.
சரிங்க சார். அதுதான் டவுட். அதுதான் சார் கேட்டேன்.
அதை தான் இன்னைக்கு கார்த்திகை தீபத்தன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறேன். தீர்க்க சுமங்கலி பவ.
ஆ. சரிங்க சார். எனக்கு ஒரு இடம் மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு கிடைக்குமா சார்? மாத்துற மாரி இருக்கு. நான் வேற ஒருத்தவங்கள்ட்ட விட்டுவிட்டு எனக்கு மாத்தணும்.
4ஆம் இடத்துல சூரியன்.
அது
அந்த சூரியன் போய் எங்கே உட்காந்துருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக 6ஆம் இடத்துல இருக்குது.
ம்.
அந்த மாற்றக்கூடிய ஆள் வந்து ஏதாவது வந்து மளிகை கடை வச்சிருக்காரா, இல்லாத தொழில் பண்ணுறாரா?
ஆமா சார். இல்ல சார். அதெல்லாம் இல்ல. எங்க சித்தப்பா தான் சார். பேச்சுவார்த்தை இல்ல.
அவர் என்ன பண்ணுறாரு?
அவரு விவசாயம் தான் சார். வேற ஒண்ணும் இல்ல.
வாங்கி விற்கிறாரா ஏதாவது? இல்லை.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க.
அவர் பேரில் ஏதாவது சாமி ஏதாவது வருதா? எஸ்ங்கிற இடத்துல ஸ்டார்ட் ஆகுதா?
ஆ, பேரு சின்னதுரை.
சரி, அப்போ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நடக்கும்.
சரிங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஆ.
வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ.
யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கங்க.
வணக்கம், யார் பேசுறீங்க?
நான் இம்மானுவேல் பேசுகிறேன். லூதியானால இருந்து பேசுகிறேன். பஞ்சாப்ல இருந்து பேசுகிறேன்.
பஞ்சாப்ல இருந்து ஞானவேல்.
ஆமாம்.
ரைட், சொல்லுங்க சார்.
என்னுடைய பையன் வந்து பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி 1996ல் 2:57 மத்தியானம் 2:57 பெங்களூர்ல பிறந்தான்.
ம்.
96.
1996. நேரம்
நேரம் 2:57 மத்தியானம்.
மத்தியானம். ம், ஓகே, சரி.
பெங்களூர்ல பிறந்தான். அவனுக்கு வந்து பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
செம்ம 29 வயசு ஆச்சு, கல்யாணம் பண்ணி வச்சிட வேண்டியதுதான்.
ஆமா, பொண்ணு பார்க்குறோம். எது அது செட் ஆகுமா எப்படிங்கிறது நான் கேட்குறேன்.
கண்டிப்பாக இப்போ செவ்வாய் திசையில் புதன் புத்தி வந்துருச்சு.
ஆ.
அருமையான பொண்ணு, 2 பெண்கள் இருக்கிற வீட்டில் நல்ல விதமாக அமையும்.
இரண்டு பெண்கள் இருக்கிற வீட்டுல இருந்து ஒண்ணு வந்திருக்குது, ஜென்னிட்டு சொல்லிட்டு.
நீங்கள் இவ்வளோ நேரம் நம்ம live பார்க்கும்போது நினச்சிருப்பீங்க, எப்படி இப்படி பேரெல்லாம் சொல்கிறாரு, இது எப்படிடா வந்திருக்கு அப்படின்னு.
ஜென்னிட்டு சொல்றது 20 பிப்ரவரி 2000ல பிறந்திருக்குது.
சரி சரி,
4 மணி சாயங்காலம். இது ஒத்து போகுமா அவனுக்கு?
there is a good chance. இது ரெண்டாவது பொண்ணா?
இது முதல் பொண்ணு.
கண்டிப்பாக ஒத்து போகும், தைரியமாக பண்ண சொல்லுங்க.
ஆனா இவன் ஒத்துக்கிட மாட்டானே.
ஏன் பிடிக்கலையாம்மா?
இவன் பிடிக்கலன்னு சொல்றான்.
என்ன பிடிக்கல உனக்கு அப்படின்னு கேளுங்க.
அது அவன் அழகு இல்லைங்க, கொஞ்சம் கருப்பா இருக்குதுங்க.
நீங்கள் கொஞ்சம் பேசுங்க, சரியாயிடும். ஏன்னா மிதுன லக்னத்துக்கு குரு நல்ல இடத்துல இருக்கு. இப்போ சரியான நேரம், அந்த பையனுக்கு பிடிக்கும்.
சரிங்க. ம் ம்.
மனசில் இருக்கிற மாதிரி ஒரு பொண்ணை கட்டணும்னா இந்த உலகத்தில் கட்டவே முடியாது.
ஆமா, அது ரைட்டு தான். அது நான்
அது
பார்த்துட்டோம். அவன் வந்து அந்த மாதிரி இருக்கிறான். ஆனா நல்ல குடும்பம்.
நல்ல குடும்பம், பிள்ளையும் நல்ல பிள்ளை, நல்லா சம்பாதிக்குது, இவனுக்கு ஏற்ற பிள்ளை.
அது அவன் எடுக்க மாட்டான். சரி, நான் முடிஞ்சிச்சுன்னா நான் அவனுடைய நம்பர் தந்தா நீங்க கொஞ்சம் பேச முடியுமா?
நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிருங்க, அதை நான் சொல்லிடுறேன். நான் ரொம்ப நன்றி, சந்தோஷம்.
சரி, ஓகே, ஓகேங்க.
சீக்கிரம் சீக்கிரம் நல்ல செய்தி சொல்லுங்கள்.
நன்றி, நன்றி, ரொம்ப நன்றிங்க. டெஃபினட்டா நான் சொல்லுவேன்.
உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன்.
வந்து பார்ப்பேன்.
உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன்.
ஓகே,
என்னோட 24/2 தான் என் பையனும் பிறந்திருக்கான்.
சரிங்க.
ஓகே, ஜெயலலிதா பிறந்த நாள் அன்னைக்கு.
இது பரணி நட்சத்திரம். இவன் வந்து பரணி நட்சத்திரம்.
பரணி, மேசராசி, மிதுன லக்னம்.
ஆமா, மிதுன லக்னம்.
Okay okay okay, thank you.
Okay, thank you, thank you, thank you.
பாருங்க, ஒரு ஜாதகம் வந்து அவங்க கூப்பிடுறாங்க, இந்த ஜாதகம் வந்திருக்குன்னு. நம்ம என்ன சொல்கிறோம், ரெண்டு பொண்ணு இருக்கிற வீட்டில் தாங்க வருங்க, அதில் தாப்பா வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்களை தெளிவாக சொல்கிறதுக்கு ஆள் இல்லாமல் தான் இன்றைக்கி கஷ்டப்படுறோம். சின்ன சின்ன விஷயங்கள் தான், இப்படி வேண்டாம்ங்க, இப்படி பண்ணுங்க, இதை செய்யுங்க, அவ்வளோதான் சின்ன விஷயம். அதுக்கு தான் இன்றைக்கி ஆள் இல்லை. மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயத்தை கண்ணபிரான் செய்கிறார். தேரோட்டியாக இருந்து நான் தேரோட்டியாக இருக்கேங்கிறார். அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக இருக்கார். என்ன சொல்கிறார்? நாகாஸ்திரம் வரும், தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகும் அப்படிங்கிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த கைடன்ஸ் வேணும். அர்ஜுனனுக்கு எப்படி வந்து ஒரு கைடன்ஸ் கிடைச்சதோ அது மாதிரி. அதில் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக சொல்கிறார். கர்ணன் தன்னுடைய புண்ணியத்தை அத்தனையும் கொடுக்குறார் கிருஷ்ண பரமாத்மாக்கு. கொடுப்பவன் கர்ணனாக இருக்கிறான், உன்னை விட இனி ஒரு கொடை இல்லைங்கிறான். கொடை கொடுக்கறதுல இனி யாருமே இல்லைப்பா, கர்ணனுக்கு நிகர் வேறு கர்ணனே தான், கர்ணனுக்கு மேலே வாய்ப்பில்லை. அப்படி அந்த கர்ண பகவானின், அதான் என்ன சொல்றாரு, கர்ணன் தன்னுடைய கொடை வள்ளல் கண்ணனை பார்த்து அதை வாங்கிக்கிறேன். அப்ப இதெல்லாம் கொடுத்த புண்ணியம், அந்த புண்ணியம் பாக்கி இருக்கும்ல. எல்லாரும் கேட்குற கேள்வி புரியுதா? கர்ணன் தன் செய்த புண்ணியங்கள் அத்தனையும் கண்ணனிடம் கொடுத்து விட்டான். இந்த கண்ணனுக்கு கொடுத்த புண்ணியத்தை பாக்கி இருக்குமா இல்லையா? அதுக்கு தான் அவன் சொல்றான், இதுவரைக்கும் நான் செய்த புண்ணியமும் இனிமேல் செய்த புண்ணியத்தையும் கண்ணனிடம் கொடுத்தேன்னா. அப்ப கண்ணன் எப்படி ஒரு அற்புதமான ஆனந்த கண்ணீர் வடித்து கர்ணனை ஆசீர்வாதம் பண்றான். ஏன் கர்ணன் அப்படி ஆசீர்வாதம் பண்றோம் அப்படின்னு கேட்டா, மாதாவால், பிதாவால், குருவால், தெய்வத்தாலும் கைவிடப்பட்ட கர்ணன் கண்ணனுக்கு தெய்வ தரிசனம் கிடைக்க பெற்றான். அது மாதிரி அந்த அவ்வளவு சூழ்ச்சிகள் இருந்தாலும் யார் தேவை அப்படின்னு கேட்டால் ஒரு குரு தேவை. அந்த குரு தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தில் நல்ல குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. சரியான குருமார்களிடம் உங்களுடைய ஆலோசனையை பெற்று மென்மேலும் வளர்வதற்கு கார்த்திகை தீப திருநாள் அன்று நல்ல வாழ்த்துக்கள் சொல்லி நாளைக்கு கண்டிப்பாக live இருக்கும். அண்ணாமலையாரினுடைய புகழ் கண்டிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் போகிறத பற்றி ஒரு வார்த்தை சொல்லணும். கிரிவலம்ங்கிறது அற்புதமான கிரிவலம். இந்த கிரிவலம் போகும்போது எப்படி போகணும்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு நிறை மாத கர்ப்பிணி எப்படி ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு போவாங்களோ அந்த மாதிரி ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா சொல்லி போகணுங்கிறாங்க. நம்ம போகிற வழியில் பேல்பூரி, அப்புறம் பப்பாளி, ஆரஞ்சு பழம், அன்னாசி, அப்படி வயிறை பில் பண்ணி பில் பண்ணி போகும்போது நடக்க ஆரம்பிக்கும் போது 52 கிலோ இருக்கான், முடிச்சுட்டு வரும்போது 54 கிலோ ஆயிடுறான். இந்த மாதிரி வந்து உணவை தவிர்த்து சதாசிவம், அதுக்கு பேர் தான் சதாசிவனையே நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த கார்த்திகை தீப திருநாளில் யாருக்கெல்லாம் திருவண்ணாமலை வலம் வரக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்கோ கண்டிப்பாக போங்க. அந்த தீப திருநாளில் வேண்டியது கிடைக்கும், சிவன் அருளியது விரைவாக கிடைக்கும் என்று வாழ்த்துக்களை சொல்லி மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. சென்னை விஜயம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வர்ற சனி ஞாயிறு திங்கள் சென்னையில் தான் இருப்பேன். நேரடி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம், நேரடியாகவும் பார்க்கலாம். இல்லை சார் ஃபோன் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறவங்க எந்த ஊரில் இருக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.